கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இந்த நல்லதொரு இரவு ஜெப வேளையிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை நீங்கள் தியானித்து பார்த்தீர்களானால் நிச்சயமாக இதிலே ஒரு அற்புதமான ஆச்சரியமான காரியத்தை கர்த்தர் தம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை அவர் உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் குடும்பத்தின் மீது வைத்திருக்கிற ஒரு அனாதி சிநேகத்தை, ஐயா உங்கள் மீது வைத்திருக்கிற காருண்யத்தை, அவருடைய அன்பின் அன்பின் வெளிப்பாட்டை அவர் தெரிவிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்று எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ உபத்திரவங்கள், சோதனைகளை நீங்கள் கடந்து வந்தாலும், எத்தனையோ நீங்கள் ஐயா பாடாய்ப்பட்டேன், என் உபத்திரவங்கள் கொடியது, என் வேதனை மகா கொடியது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரி, யாருக்குமே நான் எனக்கு வந்த உபத்திரவங்கள் வரக்கூடாது, நான் பட்ட பாடுகளை என் எதிரிகள் கூட படக்கூடாது, அத்தனையாய் வேதனைப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னாலும் கூட, இன்று கர்த்தருடைய வார்த்தை, என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்று கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், அக்காலத்திலே நான் இஸ்ரவேலின் வம்சங்களுக்கெல்லாம் தேவனாயிருப்பேன். இன்று இதுதான் அந்த காலம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் இறங்குகிற கர்த்தரின் அனுக்கிரகத்தின் காலம், அனுக்கிரகத்தின் வருஷம் இதுவே என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அக்காலத்திலே நான் இஸ்ரவேலின் என்னை என் சமூகத்திலே வந்து காத்திருக்கிற, எனக்காய் காத்திருக்கிற, என் நாமம் தரிக்கப்பட்ட என் பிள்ளைகளுக்கெல்லாம் தேவனாயிருப்பேன். இவர்கள் இந்த ஜெப வேளையிலே வந்து கூடியிருக்கிற என் பிள்ளைகள் எல்லாம் என் ஜனமாயிருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்திரத்திலே இரக்கம் பெற்றது. அது போலவே இஸ்ரவேலுக்கு, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தருடைய வார்த்தை என்பதை நீங்கள் நிச்சயமாய் நம்ப வேண்டும். இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு அவருக்காக காத்திருக்கிற, அவருடைய சமூகத்திலே வந்து விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தான் இஸ்ரவேல், ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், மூன்றாம் வசனத்திலே, பூர்வ காலம் முதல் கர்த்தாவே நீர் எங்களுக்கு தரிசனையானீர், உம்மைத்தான் நேசித்தோம், உம்மைத்தான் ஆராதித்தோம், உமக்காகத்தான் காத்திருந்தோம் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஆம், அநாதி சிநேகத்தால் உங்களை சிநேகித்தேனே, ஆதலால் காருண்யம் என்னும் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று கர்த்தரே சொல்லுகிறார் உங்களை குறித்து. அருமையான தேவ பிள்ளைகளை, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். ஐயா, யார் விரோதித்தால் என்ன? யார் உங்களுக்கு உதவிகரமாய் நின்றால் என்ன? யார் உங்களுக்கு எதிராய் நின்றால் என்ன? யார் உங்களை கைவிட்டு விட்டு கடந்து சென்று விட்டால் என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இந்த அநாதி சிநேகம். ஐயா ஐயா, எரேமியா சொன்னது போலே, என் தாயின் என் தாயின் வயிற்றிலே என் கரு உருவாகும் முன்னே உம் கண்கள் என்னை கண்டது என்று சொன்னது போலே, ஐயா, என் தாயின் வயிற்றிலே எலும்புகள் உருவாகும் முன்னே உம்முடைய கண்கள் என்னை கண்டது என்று சங்கீதக்காரன் சொல்லுவது போலே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் என்று உற்பத்தி ஆனீர்களோ, என்று உருவானீர்களோ, என்று இந்த உலகத்திலே ஜெனிப்பிக்கப்பட்டீர்களோ, அப்பொழுது இருந்து உங்கள் மீது ஒரு அநாதி சிநேகம், என்றும் தீர்ந்து போகாத, என்றும் அழிந்து போகாத, எதுவும் தடுத்துக் கொள்ள முடியாத, எதுவும் ஏமாற்றி விடாத ஒரு அநாதி சிநேகத்தால் உங்களை சிநேகித்தேன் என்று சொல்லுகிற அன்பின் ஆண்டவர். ஆதலால் அவருடைய அன்பும் காருண்யத்தாலும் உங்களை இழுத்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறாரே. பாருங்கள், எத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர்! இத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர் உங்களோடு இருக்கும் பொழுது, உங்களை நடத்தும் பொழுது, உங்களை பாதுகாக்கும் பொழுது, உங்களை எந்த புயலும் கடல் கொந்தளிப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் சரி, ஐயா, வெள்ளம் போல சத்துரு என்னை சூழ்ந்து கொண்டான், பிரச்சனைகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் எங்களை வெள்ளம் போல சூழ்ந்து கொண்டது என்று நீங்கள் சொன்னாலும் கூட, பாருங்கள், என்ன கர்த்தர் காருண்யத்தினால் உங்க மேல வச்சிருக்கிற அநாதி சிநேகத்தினால் உங்களை இழுத்து கொண்டு உங்களை மூடி பொதிந்து பாதுகாத்துக் கொள்ளுவார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கைவிடவே மாட்டார் என்பதை மறந்து விடாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நான்காம் வசனத்திலே இன்னும் கர்த்தர் பேசுகிறார். இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, என் சமூகத்திலே வந்து காத்திருக்கிற, ஜெப வேளையிலே காத்திருக்கிற, அதிகாலை வேளையிலே, இரவு வேளையிலே, சில சமயங்களிலே நடு ஜாமங்களிலே எனக்காய், என்னுடைய என்னுடைய இரக்கத்திற்காய் காருண்யத்திற்காய் காத்திருக்கிற இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் கட்டுவிக்கப்படுவீர்கள். நீங்கள் கட்டப்படுவீர்கள். நீ கட்டப்படுவாய் என்று கர்த்தர் சொல்கிறார். மறுபடியும் நீ மேளதாளத்தோடும் மேளவாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய் என்று உன்னைத்தான், என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னைத்தான் பார்த்து கர்த்தர் பேசுகிறார். ஐயா, எங்க வீட்டில் ஒரு நல்லது நடக்காதா? என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்காதா? ஐயோ, வருடங்கள் தாண்டி கொண்டே போகிறது. ஓ, எங்க பிள்ளையின் திருமண வாழ்க்கை தடைக்கு மேல் தடை. ஓ, போகிற இடங்களில் எல்லாம் ஓ நன்மைக்கு பதிலாக தீமை.
சந்தோஷத்திற்கு பதிலாக அவமானம். ஐயா, நல்ல காரியம் நடக்கும் என்று காத்திருந்தோம், அது நடப்பது போல் தெரியவில்லை, இனி நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய்விட்டோம் என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது கர்த்தருடைய வார்த்தை. மறுபடியும் மறுபடியும் நீ நீங்கள் உங்கள் பிள்ளைகளோடும் மேள வாத்தியங்களோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவீர்கள். கர்த்தருடைய வார்த்தை இதை சொல்லுகிறது. நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் வீடுகளிலே நல்ல நல்ல காரியங்களை கர்த்தர் நின்று நடத்துவார். நீங்கள் சொல்லுவீர்கள், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, அவரே நடத்தினார், எங்களை வெற்றி சிறக்க செய்தார், எங்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றினார். எங்கள் வெட்கத்திற்கு பதிலாக, ஐயா பலகாலமாய் வெட்கம் அனுபவித்தோமே, எங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை, வெற்றியை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், யாக்கோபின் நிமித்தம் மகிழ்ச்சியாய் கம்பீரித்து ஜாதிகளுடைய தலைவர்களின் நிமித்தம் ஆர்ப்பரியுங்கள், சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து கர்த்தாவே இஸ்ரவேலின் மீதியான உமது ஜனத்தை ரட்சியும் என்று சொல்லுங்கள். பாருங்க, நீங்க இப்படியாய் ஜெபிக்கும் பொழுது ஐயா கர்த்தர், ஓ மைட்டி காட், பாருங்க கர்த்தர் என்ன சொல்றாரு? ஆர்ப்பரியுங்கள், ஜாதிகளுடைய தலைவர்களின் நிமித்தம் ஆர்ப்பரியுங்கள், சத்தத்தை கேட்க பண்ணி துதித்து கர்த்தாவே இஸ்ரவேலில் மீதியான என் பிள்ளைகளுக்காக, என் மகன் என் மகளுக்காக, என் கணவனுக்காக, நாங்கள் கையிட்டு செய்கிற எங்கள் பிரயாசங்களுக்காக, எங்கள் ஊழியங்களுக்காக கர்த்தாவே நீர் இறங்கும், உமது ஜனத்தை ரட்சியும் என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் உங்கள் ஒவ்வொரு பேரையும் வெறுமையாய் அவர் விடுவதில்லை. உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் நீதி செய்கிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு என் பிள்ளைகளுக்கு நான் பிதாவாயிருப்பேன், நானே தகப்பனாயிருப்பேன். எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரன். மைட்டி காட், உங்க பிள்ளைகளை அவரே என் சேஷ்ட புத்திரன் என்று சொல்லுகிற நாட்கள் இது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாய் இந்த அன்பின் ஆண்டவர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை, ஐயா உங்களை, உங்களுக்குள்ள எல்லாவற்றையும், உங்கள் கையின் பிரயாசங்களை, உங்கள் வேலையை, உங்கள் ஊழியத்தை கர்த்தர் காப்பார். ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாய் அதை காப்பார் என்று சொல்லுங்கள். அவர் நிச்சயமாய் காப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இந்த இரக்கத்திற்காக, ஓ தேவனாகி கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் கட்டப்படும்படியாய் மறுபடியும் மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தோடும் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் புறப்படும் வண்ணமாய் என்று முழங்கால் படியிடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த இரவு ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே ஐயா, இந்த ஜெப அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் இருந்து ஓ லார்ட், உம்மை சந்திக்க, ராஜாதி ராஜனாகிய உம்மை சந்திக்க, சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய உம்மை சந்திக்க வந்து காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் மனதிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன் என்று சொன்னீங்களே ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அக்காலத்திலே நான் இஸ்ரவேலின் வம்சங்களுக்கெல்லாம் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகள் நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவருடைய பிள்ளைகளும் உம்முடைய சமூகத்திற்கு பிரீதியாய் இருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய மனதுருக்கம் அவர்கள் மீது இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. என் அன்பின் பரலோக பிதாவே, ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்று சொன்ன உம்முடைய நல்ல வார்த்தைகள் நிறைவேறட்டும். ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் சொன்னீங்களே. அன்பு சகோதர சகோதரிகளை ஐயா, உம்முடைய பாதப்படியிலே உம்முடைய கிருபாசன தண்டியிலே வந்து நிற்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை உம்முடைய காருண்யத்தினால் இழுத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்கள் மறுபடியும் கட்டுவிக்கப்படும்படியாய், மறுபடியும் உடைய வாழ்க்கைகள் கட்டப்படும்படியாய் ஐயா நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. தொலைந்து போன வாழ்க்கை திரும்ப வரும்படியாய், ஓ லார்ட், ஓ குடும்பத்தில், வேலையில், தொழிலில் ஏற்பட்ட குழப்பங்கள், பைனான்சில் ஏற்பட்ட குழப்பங்களினால் வந்த கடன்களும் நஷ்டங்களும் தோல்விகளும் அவமானங்களும் மாறும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்கள் குடும்பமாய் மறுபடியும் அவர்கள் மேள வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் சத்தத்தோடும் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் உண்டாகட்டும், ஒரு தெய்வீக தயவு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. யாக்கோபின் நிமித்த மகிழ்ச்சியாய் கம்பீரிக்கிற என் தேவனாகிய கர்த்தர் லார்ட், இந்த உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய ஜனத்திற்காக இறங்கும்படியாய் மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வந்த உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்துவேன் என்று சொன்னீரே. ஓ லார்ட், தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொல்லி இஸ்ரவேலுக்கு என் பிள்ளைகளுக்கு நான் பிதாவாய் இருப்பேன், பிதாவாய் இருப்பேன், இவர்கள் என் சேஷ்ட புத்திரனாய் புத்திரியாய் இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தைகள் நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிற தேவன்.
நீர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளை ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கிற வண்ணமாய் காக்கிறவர் ஐயா, பறந்து காக்கிற பட்சியை போல் உம்முடைய பிள்ளைகளை சுமந்து காக்கும்படியாய் இவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை இந்த ஆண்டிலே இந்த மாதத்திலே அது கிடைக்கும்படியாய் கர்த்தர் வாசல்களை திறப்பீராக. நல்ல வருமானத்தில் ஐயா, நல்ல உயர்வான ஸ்தலங்களிலே இவர்கள் நின்று மேன்மையான இடங்களிலே எங்களுக்கு பங்கு கிடைத்தது என்று உம்முடைய பிள்ளைகள் சபையிலும் சங்கத்திலும் ராஜ்யத்திலும் சாட்சியாய் எழும்பும்படியாய் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஐயா, உங்க கரத்திலே இந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் இந்த இரவு ஜெப வேளையிலே, அதிகாலை ஜெப வேளையிலே ஐயா, சில நேரங்களிலே நடு ஜாமங்களிலே விழித்திருந்து ஜெபிக்கிற கண்ணீரோடும் அழுகையோடும் கதறலோடும் ஓ விண்ணப்பத்தோடும் உம்முடைய சமூகத்திலே வருகிறவர்கள் மீது நீர் இறங்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த நல்ல தீர்க்க தரிசனங்களுக்காக, நீர் கொடுத்த நல்ல தேவ வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. கர்த்தாவே, உம்முடைய கரத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய காருண்யம் நிறைவாய் தங்கி இருப்பதாக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், நிச்சயமாய் ஓ மைட்டி காட், எத்தனை துன்பங்கள், உபத்திரவங்கள், எத்தனை பாடுகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்கிறார், இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடப் போகிறேன். மைட்டி காட், என் பிள்ளைகளுடைய வம்சங்களுக்கெல்லாம் நான் தேவனாய் இருப்பேன், இந்த காலத்திலே அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று எத்தனை அற்புதமான அனாதி சிநேகத்தால் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறவர் உங்களை காருண்யத்தினால் இழுத்துக் கொள்ளுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே அப்படியாகட்டும். ஆமேன்.